Afghanistan, Bangladesh, Zimbabwe, Netherlands, Ireland போன்ற அணிகளோட விளையாடும் போது வெஸ்ட் இண்டீஸ் அணியை பார்த்தா பாட்சா படத்துல கம்பத்துல கட்டி ஆனந்தராஜ் ரஜினிகாந்த் அடிக்கும்போது ரஜினிகாந்த் அடி வாங்கிட்டே இருப்பாரு, அது போலயே இருக்கும். ஆனா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து போன்ற அணிகளோட விளையாடும் போது மட்டும் வெஸ்ட் இண்டீஸ் அப்படியே வல்லரசு விஜயகாந்தா மாறிடும். அதுக்காக அவங்க இந்த அணியெல்லாம் ஈஸியா ஜெயிச்சிடுறாங்கன்னு நான் சொல்லல. நம்ம பார்க்கக்கூடிய நமக்கே தோணுது இல்லையா, இப்போ வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியா விளையாடிக்கிட்டு இருக்குன்னா ஆஸ்திரேலியாவும் பங்களாதேஷும் விளையாடுற மாதிரி நம்ம அந்த போட்டியை பார்க்க மாட்டோம். எப்படி ஒரு இந்தியா பாகிஸ்தான் போட்டி மாதிரி தானே பார்க்குறோம். நமக்கே தோணுது இல்லையா, West Indies England, West Indies South Africa, West Indies Australia போன்ற நாடுகள் விளையாடும் போது யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத எளிதில் கணிக்க முடியாத அளவுக்கு விளையாடுறாங்க இல்லையா. அந்த ஸ்டாண்டர்டை இன்னும் வெஸ்ட் இண்டீஸ் தக்க வச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த அணிகளோட பார்க்கும்போது. இது வேற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிளாஷ்பேக் ஒன்று இருக்குது, அதை நம்ம பார்த்துருவோம். இது பல தருணங்கள்ல நம்ம உதாரணமா பார்த்திருந்தா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இந்தியாவில் நடந்த உலகக்கோப்பை போட்டியில ஒரு மேட்ச் கென்யாவோட வெஸ்ட் இண்டீஸ் தோத்துறாங்க. வெறும் தொண்ணூத்தி மூணு ரன்கள்ல சுருண்டு படுதோல்வி அடைஞ்சுறாங்க. அப்புறம் ஆனாலும் மற்ற அணிகளை வென்று காலிறுதி, அரையிறுதி அப்படின்னு சொல்லி முன்னேறி போறாங்க. அப்படி கென்யாவோட தோத்திருந்த வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஒரு கட்டத்துல காலிறுதியில தென்னாப்பிரிக்க அணியோட மோத வேண்டிய சூழ்நிலை வருது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு உலகக்கோப்பை போட்டியின் போது கென்யா அணியுடன் தோற்ற பின்னாடி பிரையன் லாரா பற்றிய ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அதாவது அது என்னன்னா, கென்யாவோட தோற்ற பின்னாடி அந்த மேட்ச் முடிஞ்சு ட்ரெஸ்ஸிங் ரூம், அதாவது கென்யா அணியினுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு சென்ற பிரையன் லாரா, நீங்க வந்து எங்க சகோதரர்கள், எங்கள் இன மக்கள், அதனால உங்களோட தோற்றதை பத்தி நான் எந்த வருத்தமும் படலை, ஆனா தென்னாப்பிரிக்காவோட நான் வந்து சாதாரணமா விட மாட்டேன், அது போன்ற சில வார்த்தைகளை பயன்படுத்தி, அதாவது நிறவெறி அடிப்படையில பேசினார் அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வெடிச்சுது. அது அந்த சர்ச்சைக்கு அப்புறம் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது, இல்லை இல்லை அவர் வந்து கென்யா அணியோட தோற்றத்தை பத்தி பெரிய ஒரு மன வருத்தம் இல்லை, ஆனா அதே சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல உலகக்கோப்பையின் போட்டு, அதாவது அதற்கு முந்தின உலகக்கோப்பை, இது வந்து தொண்ணூத்தி ஆறுல நடந்துட்டு இருக்கு, தொண்ணூத்தி இரண்டுல நாங்க வந்து ஆஸ்திரேலியால நடைபெற்ற உலகக்கோப்பை போட்டியில தென்னாப்பிரிக்காவோட தோத்தது தான் மிகுந்த வருத்தம் அளித்ததாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னதாக அதுக்கப்புறம் விளக்கம் கொடுக்கப்பட்டது. அந்த சர்ச்சையும் முற்றுப்புள்ளியாச்சு. ஆனாலும் பிரையன் லாரா உண்மையிலேயே தென்னாப்பிரிக்க அணியை நான் வீழ்த்துவேன் என்று இன அடிப்படையில் சொன்னாரோ இல்லையோ அது இறைவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு உலகக்கோப்பை போட்டி காலிறுதியில தென்னாப்பிரிக்க அணியை வச்சு செஞ்சாரு பிரையன் லாரா. அந்த போட்டியில செஞ்சுரி கூட அடிச்சாரு. தொண்ணூத்தி நான்கு பந்துகளில் நூற்றி பதினோரு ரன்கள் அடிச்சாரு. தென்னாப்பிரிக்கா எல்லா போட்டிகளிலும் எல்லா லீக் போட்டியிலும் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்கா காலிறுதியில தோற்று வெளியேறியது. அதற்கு பின்னாடி வெஸ்ட் இண்டீஸ் அணி முன்னேறி ஆஸ்திரேலியாவுடன் செமிஃபைனல்ல தோற்ற வரலாறு அது ஒரு பக்கம். ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு உலகக்கோப்பையை இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் மூன்று நாடுகளும் சேர்ந்து தான் நடத்துச்சு. ஆனா இலங்கையில போய் வெஸ்ட் இண்டீஸும் ஆஸ்திரேலியா அணியும் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால இலங்கையில அவங்களுக்கு இருக்க நடக்கவிருந்த இரண்டு போட்டிகளில் முதல்ல தோற்றதாக வேற அறிவிக்கப்பட்டாங்க வெஸ்ட் இண்டீஸ் அணி. அந்த இரண்டு போட்டிகளில் புள்ளிகளை இழந்தும் கென்யாவோடு தோற்றும் அவங்க வந்து காலிறுதிக்கு தகுதி பெற்றாங்க வெஸ்ட் இண்டீஸ் அணி. அப்போ எப்படி பலமான ஒரு அணியாக வெஸ்ட் இண்டீஸ் அணி இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்கணும். வெஸ்ட் இண்டீஸ் அணியோட விளையாடினா நமக்கு ரெண்டு பாயிண்ட் போச்சு அப்படின்னு இருந்த காலம் போய் இப்போ வெஸ்ட் இண்டீஸ் அணியோட விளையாடினா இரண்டு பாயிண்ட் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி இந்தியா, பாகிஸ்தான், இங்கிலாந்து போன்ற நாடுகள் இல்லை, சாதாரணமாக பங்களாதேஷ், ஜிம்பாப்வே, ஆப்கானிஸ்தான், அயர்லாந்து போன்ற நாடுகளே குதூகூலம் அடைகிற அளவுக்கு ஆயிருச்சு வெஸ்ட் இண்டீஸ் அணியுடைய நிலைமை. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது வெஸ்ட் இண்டீஸ் சற்று பலவீனமான அணியாக தான் தோன்றிக்கிட்டு இருக்குது. புதிய அணிகள் கூட மின்னோஸ் சொல்லக்கூடிய கத்துக்குட்டி அணிகள் கூட ஈஸியாக வென்றலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது. ஒரு முறை டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இடம்பெறவில்லை. ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையிலேயே தகுதி பெற முடியாத சூழ்நிலைக்கு ஏற்ப தள்ளப்பட்டாங்க. இப்படி ரொம்ப மோசமான சூழ்நிலையில தான் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் அணி இருக்குது. ஆனாலும் இவ்வளவு பலவீனமான அணியாக வெளியே தென்பட்டாலும் கூட வெஸ்ட் இண்டீஸ் அணியின் வீரர்கள் தனிப்பட்ட வீரர்களுக்கு ஒரு அணியாக தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தனிப்பட்ட வீரர்களுக்கு ஐபிஎல்லாக இருக்கட்டும், பிக் பாஸாக இருக்கட்டும், உலகில் நடக்கக்கூடிய டி டுவெண்ட்டி லீகுகளுக்கு வந்து அவங்க மவுசே அதிகம். வெஸ்ட் இண்டீஸ் வீரர்களுடைய மவுஸ் வந்து இன்னுமே குறையில. ஆனா தனித்தனியாக சாதிக்கிற இந்த வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் தங்களது அணிக்காக வந்து சாதிக்கிறாங்களா அப்படின்னா மில்லியன் டாலர் கேள்விதான். ஆப்கானிஸ்தான், அயர்லாந்து, பங்களாதேஷ், ஜிம்பாப்வே போன்ற அணிகளோடெல்லாம் தோற்கக்கூடிய அணியாக சக்தி வாய்ந்த ஒரு காலத்தில் சக்தி வாய்ந்த அணியாக இருந்த வெஸ்ட் இண்டீஸ் வந்து காணப்படுது. ஆனா அதே சமயம் எங்கிருந்து தான் இவங்களுக்கு வீரம் வருமோ தெரியாது. இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற அணிகளிடம் வந்து கடுமையான டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. இந்த நேற்று ஒரு போட்டி நடைபெற்றது. இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு போட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருநூற்றி பதினெட்டு ரன்கள் எடுத்தாங்க இங்கிலாந்து அணி. திருப்பி அடிச்சாங்க பாருங்க, கொஞ்சம் நெஞ்ச அடி இல்லை. அந்த ஹோப்பா இருக்கட்டும், லூவிஸா இருக்கட்டும், லிவிங்ஸ்டன் ஓவர்ல ஒரே ஓவர்லயே முப்பது ரன்கள் அடிச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு உத்வேகமாக விளையாடுறாங்க. இந்த மாதிரியான நம்ம குறிப்பிட்ட நான்கு அணிகளை பார்க்கும்போது இதுக்கு இனவெறி காரணமா அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ஆனால் அவங்க வந்து சொல்ல விட்ட குறை தொட்ட குறை அப்படிங்கிற மாதிரி பழைய பகைவர்கள், அவங்களுக்கு டஃப் கொடுத்த நாடுகள் அவங்கள வந்து இன்னும் அவங்க மறப்பதாக இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி போட்டியில தொடரை இழந்துட்டாங்க. நான்கு போட்டிகளில் ஒரு போட்டி தான் வென்றிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த விளையாடிய முறை அப்படிங்கிறது தான் மிக ஆச்சரியமாக இருந்தது. இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களை திணற அடிச்சிட்டாங்க. இருநூற்றி பதினெட்டு ரன்களை சேஸ் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி எந்த இடத்துலையும் இந்த போட்டியில தோற்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாத அளவுக்கு வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த உத்வேகத்தோட மற்ற எல்லா அணிகளோடும் விளையாடினால் கிரிக்கெட் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஜாம்பவானான வெஸ்ட் இண்டீஸ் அணி மீண்டும் தனது பலத்தை நிரூபிக்கலாம் அப்படிங்கிறதுல நேற்றைய போட்டி வந்து நிச்சயமாக அவர்களுக்கு அதை எடுத்துக்காட்டாக இருந்தது. வீரர்கள் தனித்தனியாக சிறப்பாக விளையாடும் வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் ஏன் ஒரு அணியாக விளையாட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணி நிர்வாகத்துடைய பொருளாதார பின்னடைவும் ஒரு காரணம் தான். ஆனால் பொருளாதாரத்தை தாண்டி ஒரு அணியாக ஒரு தேசமாக வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வெஸ்ட் இண்டீஸ் அணியினருக்கு வந்து நிச்சயமாக எண்ணம் தோன்றணும். ஐபிஎல், பிக் பாஸ் போன்ற விளையாட்டுகளில் சிறந்து விளங்கும் வீரர்கள் நிச்சயமாக, உதாரணமாக சொல்ல போனால் சுனில் நரேன் எந்த அணியையும் ஜெயிக்க விட மாட்டேங்கிறாரு, எந்த பந்து வீச்சாளரையும் பார்க்க மாட்டேங்கிறாரு, வச்சு வெளுத்து வாங்குறாரு. ஆனா அவர் வந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிக்காக விளையாடுறதே இல்லை. இந்த மாதிரி எத்தனையோ வீரர்கள் வந்து தங்களது அணிக்காக விளையாடாம இருக்கிறாங்க வெஸ்ட் இண்டீஸ் அணி வீரர்கள். இவங்க மீண்டும் களத்துக்கு திரும்பி ஒற்றுமையாக வெஸ்ட் இண்டீஸ் அணி சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் களமிறங்குமேயானால் வெஸ்ட் இண்டீஸ் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி கிரிக்கெட்டில் அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். மேலும் கிரிக்கெட் தொடர்பான நிகழ்வுகளுக்கும் செய்திகளுக்கும் தமிழ் தாயகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.